கடலுக்கு அடியில் சுமார் 100 மீட்டர் ஆழத்தில் 38 கிலோமீட்டர் பயணம் செய்யும் ரயில். இது ஒரு ரயில் சுரங்கப் பாதையாகும். யூரோடனல் என்பது ஐக்கிய இராச்சியத்தையும் பிரான்ஸ் நாட்டையும் இணைக்கும் ஒரு பிரம்மாண்டமான கடலடி சுரங்கப்பாதையாகும். இது ஆங்கில கால்வாய்க்கு அடியில் சுமார் 100 மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது இங்கிலாந்தின் ஃபோல்க்ஸ்டோன் நகரையும் பிரான்சின் கலே நகருக்கு அருகிலுள்ள கோகெல்லஸ் இடத்தையும் இணைக்கிறது. இதன் மொத்த நீளம் சுமார் 50.5 கிலோமீட்டர். இதில் சுமார் 38 கிலோமீட்டர் தூரம் கடலுக்கு அடியில் செல்கிறது. பலர் இதில் கார் ஓட்டிச் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு ரயில் சுரங்கப்பாதையாகும். நீங்கள் உங்கள் கார், பைக் அல்லது வேனுடன் சென்றால் அவற்றை ஒரு பெரிய சரக்கு ரயிலுக்குள் ஏற்றி விடுவார்கள். நீங்கள் காரிலேயே அமர்ந்து பயணிக்கலாம். சுமார் 35 நிமிடங்களில் கடலை தாண்டி மறுபுறம் சென்று விடலாம். யூரோஸ்டார் எனும் பயணிகள் ரயில், இதில் பயணிகள் மட்டும் பயணிக்க முடியும். இதில் லண்டனில் இருந்து பாரிஸ் அல்லது பிரஷல்ஸ் போன்ற நகரங்களுக்கு நேரடியாக செல்லலாம். இது நவீன உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதில் மொத்தம் 3 பாதைகள் உள்ளன. 2 ரயில்கள் செல்வதற்கும் ஒன்று அவசர கால பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ரயில்கள் இந்த சுரங்கத்திற்குள் மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். சுருக்கமாகச் சொன்னால் இது கடலுக்கு அடியில் ரயில்கள் மூலம் நாடுகளை இணைக்கும் ஒரு பொறியியல் அதிசயம்.